இது என் வீட்டுக்கு முன்னாடி. எனக்கு 3 பூனைக்குட்டி இருக்குது. அதில் இது ஒன்று, இங்கே ஒன்று, இது அம்மா. அதோட ரெண்டோட இது அம்மா. இந்த ரோடை தாண்டிட்டு அந்த பக்கம் பார்த்தோன்னா சேனல் இருக்கும். இங்கே தான் நான் குளிக்கணும். எல்லாமே குளிக்கிற, துணி துவைக்கிறது எல்லாமே இதுதான். இது என் வீடு, இது என் வீடு, இது என் கோயில். அதுக்கு பின்னாடி இருக்க பெரிய வேப்ப மரம். இப்போ நம்ம mathoorthottipalam, இங்கே எங்கள் ஊரில் இருக்க turistplace, அதை பார்க்க போகிறோம். இது ஒரு மலை மாதிரி. இந்த மலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி தான், அதவா அங்கே சேனலில் தண்ணி இல்லைன்னா நாங்கள் நடந்து இங்கே வந்து தான் குளிச்சுட்டு போவோம். கீழே ஆறு இருக்குது, அங்கே வந்து தான் குளிச்சுட்டு போவோம். ஒன்றி நடந்து வருவோம், இல்லைன்னா சைக்கிளில் வருவோம். அப்போ எல்லாம் பைக்கெல்லாம் அவ்வளோவா இல்லை. நான் போகிற பக்கம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சைடு ஃபுல்லாகவே வாழை மரம். அடுத்து மோஸ்ட்லி அதிகமாக எங்கள் ஊர் ஃபுல்லாகவே ரப்பர் மரம் தான் அதிகமாக இருக்கும். இந்த ரப்பர் மரம், அடுத்து மரிச்சினி கிழங்கு, அதுதான் அதிகமாக இருக்கும். மேலே பாலத்துக்கு போயிட்டு கீழே வரணுன்னா இந்த ரவுண்ட் இருக்குல்ல, அது வழியாக தான் நடந்து இங்கே கீழே வர வேண்டியது இருக்கும். இது ஒரு பூங்கா. இது பூங்கான்னு சும்மா சொல்கிறது தான், ஆனால் அதில் விளையாடுறதுக்கு எதுக்கும் முடியாது. அது சும்மா கட்டி போட்டிருக்காங்க. முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு, இப்போ அது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பாலத்துக்கு இடையில இந்த மாதிரி தண்ணி போகும். இதான் ஆறு. இதை வந்து paraliyaru அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப தண்ணி ரொம்ப அதிகமாக மழை காலத்துலலாம் இது இந்த ரோடெல்லாம் முங்க அந்த மாதிரி போகும். இது ரோடு வந்து இடிச்சிட்டு இப்போ புதுசாக பாலம் கட்டுறாங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி வந்தாலே அது ஃபுல்லாக முங்கி எது பஸ் எதுவுமே போக முடியாது, அந்த லெவலில் ஆயிரும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது வந்து என் வீட்டிலேருந்து mathoor தொட்டி பாலத்துக்கு வர்றது. இது வந்து குலசேகரம் அந்த ஊர்லேருந்து வர்றது. இது வந்து திருவட்டாருங்கிற ஒரு ஊர்லேருந்து வர்றது. இப்படி தான் நீங்கள் வந்தீங்கன்னா, இங்கே வந்தீங்கன்னா இப்படி தான் வர முடியும். இதுதான் பார்க்கிங்க்கான இடம். பஸ்ஸு, காரு எல்லாத்துக்கும் இங்கே பார்க்கிங் பண்ணலாம். ஆனால் அதுக்கான சார்ஜஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். என் ஊர் வழியாகவும் இந்த பாலத்துக்கு வரலாம். ஆனால் அங்கே கார் பார்க்கிங் இது எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் ஆர்ச் வழியாக வர்றது தான் நல்லது. இவர் காமராஜர். இவர் நினச்சதுனால தான் இந்த பாலத்தை கட்ட முடிஞ்சிச்சு. அதனால தான் எங்கள் ஊருக்கெல்லாம் தண்ணி வருது. அதுக்கான டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். நாங்கள் முன்னாடி காலேஜ் போகும்போது இந்த பாலம் தாண்டி இது வழியாக தான் அந்த ஆர்ச் பக்கத்தில் தான் பஸ் எல்லாம் வரும். நாங்கள் அங்கே தான் போய் நாகர்கோவில் பஸ் எல்லாம் அங்கே தான் போய் ஏறுறது. இதுதான் இதுக்கான சார்ஜஸ்ஸு. இது பாலத்துக்கு கீழே இருந்து மேலே நடந்து போகிறதுக்கு. படியை பார்த்தா நார்மலாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஏறினாலே என்னால் முடியலை, காலெல்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா அப்படின்னு கேட்க தோணும். இது வந்து பழைய இமேஜு, பாலம் கட்டிகிட்டு இருக்கும்போது உள்ளது. இப்போ நம்ம பாலத்துக்கு மேலேயே வந்துட்டோம். இந்த பக்கம் இதான் சேனலு. நாங்கள் சேனல் தான் சொல்லுவோம். இது டேம்லேருந்து வர்ற தண்ணி. இந்த தண்ணியை வந்து அந்த பக்கம் மலை, அந்த பக்கம் மலைக்கு கொண்டு போகிறதுக்கு தான் இந்த பாலமே கட்டினாங்க. அதாவது என் ஊருக்கு தண்ணி சப்ளை இது பண்ணுறதுக்கு தான் கட்டினாங்க. இது வந்து ஒரு தொட்டி மாதிரி இருக்கும்.
இதில் தண்ணி இருக்கா, அந்த அவங்க நடந்து வராங்கல்ல, அதுக்கு அடியிலையும் தண்ணி இருக்கும். அது ஃபுல்லாகவே தண்ணி நடந்து போகிறதுக்கு மட்டும் ஒரு பாதை மாதிரி இது பண்ணியிருப்பாங்க. கீழே விழாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு சைடும் இந்த பில்லர் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த பாலத்தை எப்போ கட்டினாங்கன்னா, காமராஜர் 1962 தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருக்கும்போது இந்த இடத்துலேருந்து அந்த பக்கம் எங்கள் ஊருக்கு தண்ணி கொண்டு போகிறதுக்காக 1966 கட்ட ஸ்டார்ட் பண்ணி 69 இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லைன்னா எங்கள் ஊரில் தண்ணி இல்லை, பஞ்சத்தில் இருந்துட வேண்டியதான். அந்த காலத்திலேயே இந்த பாலத்தை கட்டுறதுக்கு 12,90,000 ரூபா ஆயிருக்கு. இவர் பாலம் பார்க்க தான் போகிறாரு போல இருக்குது, போகட்டும். இவங்களோட வேலை என்னென்னு தெரியுமா? எங்கள் ஊரில் எங்கள் வீட்டுக்கு அங்கே வீட்டில் வந்துட்டு ஆஸ்பெட்டாஸ் ஓடு தான் போட்டிருக்கு. அதை எல்லாமே உடைக்கிறது தான் வேலை. மேலே இருந்துட்டு ஆஸ்பெட்டாஸ் தூக்கிட்டு கீழே போடுறது, உடஞ்சிரும். அடுத்து நைட் ஆகும்போது மழை பெஞ்சிச்சுன்னா ஒழுகு ஒழுகுன்னு ஒழுகும். அதுதான் இவங்களோட வேலை. இங்கே வந்துச்சுன்னா நம்ம கையில் எதாவது வச்சுருந்தோன்னா ஒரு மாதிரி கோவப்பட்டுட்டு சீறிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணும். பார்த்தீங்களா அதோட வால்? இந்த பாலத்தில் மொத்தம் 28 தூண் இருக்குது. அதில் நடுவில் இருக்க தூணோட உயரம் வந்து 104 அடி. அதே மாதிரி அந்த சைட்லேருந்து இந்த பக்கம் இருக்கிற நீளம் வந்து 1204 அடி. ஆமாம், 1204 அடி. இதான் paraliyaru ன்னு சொல்லுவாங்க இந்த ஆறை. இது மழை காலத்தில் ரொம்ப ஹைட்டில் வரும். அப்படின்னா நான் பைக்கில் போகிறேன் இல்லை, என் தலை அளவுக்கு வரும் தண்ணி. அதுக்கு தான் என்ன புதுசாக பாலம் கட்டுறாங்க. அந்த காலத்தில் இந்த இடத்துல ஒரு ரோடு மாதிரி கட்டியிருந்தாங்க. அந்த ரோடு என்ன தான் தண்ணி வந்தாலும் ஒன்றுமே ஆகாது. புதுசாக கட்டின ரோடு எல்லாமே இடிஞ்சு போயிடும். ஆனால் அந்த ரோடுக்கு ஒன்றுமே ஆகாது. இப்போ பாலம் கட்டுறாங்க. இதை தண்ணிக்கு தாங்குமா என்னென்னு தெரில. பார்க்கலாம் பாலம் எப்படி கட்டுறாங்க அப்படின்னு.